வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள்? விமானியின் குரல் பதிவோடு விபத்துக்கான காரணம் வெளியானது. முதற்கட்ட அறிக்கையில் பகீர் தகவல். வவுனியாவில் பெரும் பதற்றம். போலீசாரின் வெறிச்செயலால் பரிதாபமாக பலியான தந்தை, படையினர் குவிப்பு. விபத்தில் சிக்கிய குடும்பம், பலியான மகனை எழுந்து அரவணைக்க முடியாமல் தவித்த தந்தை, மன்னாரில் பெரும் சோகம். வெளியான பரீட்சை பெறுபேறு, இலங்கை மக்களிடம் அவசர கோரிக்கை. இலங்கை தொழிலதிபர் 390 கோடி ரூபாய் மோசடி, தெற்காசியாவின் மிகப்பெரிய வரி மோசடி என தகவல். நீதிமன்றம் அதிரடி தீர்மானம். பாலேவை இலக்கு வைத்து மீண்டும் துப்பாக்கிச் சூடு, பின்னணியில் ஷான் மல்லி, பலப்பிட்டியவில் சம்பவம். மட்டக்களப்பில் முஸ்லிம்களின் மனித புதைக்குழி, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி கட்டளையால் புதிய திருப்பம். செம்மணி மனித புதைக்குழி பின்னணியில் இராணுவமே என அதிரடி குற்றச்சாட்டு. ட்ரம்பின் செயலால் HIV-யினால் லட்சக்கணக்கானோர் பலியாகும் அபாயம். காதலுக்காக தனது 3 குழந்தைகளின் உயிரை பறித்த தாய்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான 15 பக்கங்களை கொண்ட முதற்கட்ட அறிக்கை வெளியாகியுள்ளது. இதில் அதிர்ச்சி அளிக்கும் பல தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பணியகம் இன்று வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில வினாடிகளிலேயே மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் பயணித்த 242 பேரில் 241 பேர் உயிரிழந்தனர். விடுதி மற்றும் அருகில் உள்ளவர்கள் 19 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் மொத்தம் 260 பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து விமான விபத்து புலனாய்வு பணியகம் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த குழு விசாரணை அறிக்கையை மத்திய அரசிடம் தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் அகமதாபாத் விமான விபத்துக்கு என்ஜின்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதே காரணம் என 15 பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதால் 2 இயந்திரங்களும் செயலிழந்ததாக விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அந்த அறிக்கையில் 2 விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஒரு விமானி தனது சக விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு நான் அந்த வால்வை அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதில் கூறியதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் 2 இயந்திரங்களும் செயலிழந்த நிலையில் ரட் எனப்படும் ரம் ஏர் டர்பைன் என்ற அமைப்பு மூலம் விமானத்தை அவசரமாக இயக்க முயற்சி நடந்துள்ளது. அப்போது எரிபொருள் செல்லும் 2 வால்வுகளும் மீண்டும் செயல்பட தொடங்கி ஒரு இயந்திரம் மட்டுமே செயற்பட்டுள்ளது. இதனால் விமானம் மேல் செல்ல முடியாமல் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததே விமானம் முழுவதுமாக சேதமடைய காரணம் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் விமானத்தில் நிரப்பப்பட்டிருந்த எரிபொருள் மாதிரிகளானது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தில் பரிசோதிக்கப்பட்டதாகவும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே குறிப்பிட்ட உயரத்தை அடைந்ததும் 2 இயந்திரங்களும் ஒரு வினாடி வித்தியாசத்தில் அடுத்தடுத்து செயலிழந்ததாகவும் அவற்றை மீண்டும் செயல்படுத்த முயன்ற போது ஒன்று மாத்திரமே மீண்டும் செயல்படுவதற்கான அறிகுறிகளை காட்டியதாகவும் மற்றொன்று செயல்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் இயந்திரம் செயலிழந்து விமானம் கீழே விழுந்திருக்கிறது. விமானிகள் எவ்வளவோ முயன்றும் விமானத்தை மீண்டும் இயக்க முடியவில்லை என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் விமானமானது இந்திய நேரப்படி மதியம் 1:38 மணிக்கு புறப்பட்ட நிலையில் 1:39 மணிக்கெல்லாம் விமானிகளில் ஒருவர் மேடே மேடே என்று அவசர அழைப்பு விடுத்திருக்கிறார். உடனே விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளரும் அழைப்பு குறித்து விசாரித்திருக்கிறார். ஆனால் அந்த பக்கத்திலிருந்து பதில் ஏதும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் விமான நிலையத்திற்கு வெளியே விமானம் கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளானதை நேரில் பார்த்து அவர் உடனே அவசர கால பதிலை செயல்படுத்தி இருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தின் 2 இயந்திரங்களும் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்டு விமான நிலையத்தில் பரிசோதனைக்காக தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் எந்த பாகங்களை ஆராய வேண்டுமோ அவை தனியாக பிரிக்கப்பட்டிருப்பதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுபோக ஏர்போன் பிளைட் ரெக்கார்டில் இருந்து பெறப்பட்ட தரவுகள், விபத்தில் இறந்தவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கைகள், என்ஜின் ஆபரேட்டர்கள் உள்ளிட்டவற்றை வைத்தும் கூடுதல் விவரங்களை சேகரிக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக விமான விபத்து புலனாய்வு பணியகம் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. முதற்கட்ட அறிக்கை தற்போது வெளியான நிலையில் முழுமையான அறிக்கை வெளிவர இன்னும் 6 மாதங்களாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசாரின் வெறியாட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த பிரதேச மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. நேற்று இரவு 10 மணியளவில் வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் பயணித்துள்ளனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தினர். இதனால் நிலை தடுமாறி கீழே வீழ்ந்த குறித்த நபர் வீதியில் காணப்பட்ட கல்லொன்றில் தலை மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். போலீசாரின் இந்த கொலை வெறியாட்டத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறை பிடித்து வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள், நீதிவான் இங்கு வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. மக்களின் எதிர்ப்பால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறினர். இந்நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அங்கு நின்ற மக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
අපි මේක මේ මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා. රයිට්. ඕකේ. රයිට්. මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள், போலீசார் மீது எமக்கு நம்பிக்கை இல்லை, நீதிவான் இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். இதையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. வவுனியா கூமாங்குளம் பகுதியை சேர்ந்த 58 வயதுடைய ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தரே இந்த சம்பவத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது சடலத்துக்கு அருகில் மக்கள் சிறை பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சினை ஒன்றும் காணப்பட்டது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடி படையினர், கலக தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர். மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் கடந்த வியாழக்கிழமை 10ஆம் திகதி மாலை இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் இருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் கடந்த 10ஆம் திகதி மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்கு உள்ளான 4 வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் 12 வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த 12 வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த 4 வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மகன் இறந்த செய்தியை தந்தையிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் தந்தை எழுந்து நடக்க முடியாத நிலையில் தனது 4 வயதுடைய மகனுக்கு வைத்தியசாலையில் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் இறுதி கிரியைகளுக்காக உறவினர்களிடம் கையளிக்கும் முன்னர் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் தந்தைக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தனது மகனின் உடலை தடவி தந்தை அஞ்சலி செலுத்தினார். குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கபோத்த சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோரும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருப்பது நல்லது என மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார். கராபிட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் இதனை தெரிவித்துள்ளார். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றார்கள். சித்தியடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும் போது அவர்கள் மன சோர்வடைகிறார்கள். எனவே தேர்வில் சித்தியடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றம் அடைகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான போக்கினை பிள்ளைகளில் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தெற்காசியாவின் மிகப்பெரிய வரி மோசடியாக கருதப்படும் 390 கோடி ரூபாய் வட் வரி மோசடியை செய்ததற்காக பிரதிவாதியான தொழிலதிபர் ஒருவருக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை அங்கீகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை உறுதி செய்தது. தண்டனை பெற்ற பிரதிவாதியான முகமது குதூப்தீன் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவுக்கு எதிராக சட்டமா அதிபர் அண்மையில் தாக்கல் செய்த மனு தொடர்பில் தீர்ப்பு வழங்கி உயர் நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை இந்த உத்தரவை பிறப்பித்தது. அர்ஜுன ஒபேசேகர மற்றும் சோபித ராஜகருண ஆகிய நீதியரசர்களின் இணக்கத்துடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டிசில்வா இந்த தீர்ப்பை வழங்கினார். தெற்காசியாவின் மிகப்பெரிய வரி மோசடியாக கருதப்படும் இந்த வழக்கில் 2002 நவம்பர் 15 முதல் 2004 டிசம்பர் 15 வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறவிட வேண்டிய 3.9 பில்லியன் வட் வரி பணத்தை மோசடி செய்ததற்காக 3 குற்றவாளிகளுக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிரதிவாதிகளும் நீதிமன்றத்தை புறக்கணித்து தப்பி சென்று பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்த போதும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அவற்றை நிராகரித்து மேல் நீதிமன்றம் விதித்த தண்டனையை உறுதி செய்தது.
பலப்பிட்டிய கொஸ்கொட ஹதரன் மன்ஹந்தியவில் நேற்று பிற்பகல் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான பல்வேறு விடயங்களை போலீசார் கண்டறிந்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு முச்சக்கர வண்டியை ஓட்டி சென்ற ஒருவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் அகங்கல்லவிலிருந்து கொஸ்கொட நோக்கி முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர் கொஸ்கொடவை சேர்ந்த கலதுர நிமுத்து அபிஷான் அபயடி தப்ரூவ் ரன் மஹதயா என அடையாளம் காணப்பட்டார். காயமடைந்த நபர் தற்போது பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வெளிநாட்டில் உள்ள ஷான் மல்லி என்ற நபரின் வழிகாட்டலில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் முச்சக்கர வண்டி உரிமையாளரான பாலே என்ற நபரை இலக்கு வைத்தே மேற்படி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போது முச்சக்கர வண்டியில் பாலே என்பவரின் உறவினரான காயமடைந்தவரான நிமுத்து அபிஷான் என்ற நபரே பயணித்துள்ளார். சுமார் 2 வருடங்களுக்கு முன்பு அகங்கல்லவில் பாலே என்பவரை இலக்கு வைத்து அவர் முச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மட்டக்களப்பு வீதியில் குருக்கள் மடம் எனும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் முஸ்லிம்களின் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் திகதி புனித ஹஜ் கடமையை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்ரீகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு வீதியில் குருக்கள் மடம் எனும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட அப்துல் மஜீத் அப்துல் ரவூப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 2014ஆம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கௌரவ நீதிவான் குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைக்குழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு மன்றுக்கு அறிக்கையிடுமாறு உரிய அரச திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களம், புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், தொல்லியல் திணைக்களம், காணாமல் போனோர் தொடர்பாக அலுவலகம், தடயவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகம் என்பன தமது ஆய்வுகளை மேற்கொண்டு குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைக்குழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை முடிவுறுத்தி மன்றுக்கு திட்ட வரைவையும் சமர்ப்பித்திருந்தனர். இந்நிலையில் மன்றுக்கு சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் குறித்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று அதனை நீதிமன்றுக்கு அறிவிப்பதற்கு தவணையொன்றை வழங்குமாறு மன்றுக்கு தெரிவித்திருந்தனர். அதன் பிரகாரம் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி சட்டமா அதிபரினால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைக்கு அமைவாக குறித்த வழக்கானது கிடப்பிலிடப்பட்டிருந்தது. இப்பின்னணியிலேயே இவ்வழக்கின் முறைப்பாட்டாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக நேற்று வெள்ளிக்கிழமை குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணியால் களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கானது திறந்த மன்றில் அழைக்கப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணிகளின் சமர்ப்பணம் மற்றும் வழக்கேட்டை மிக நுணுக்கமாக ஆராய்ந்த நீதிமன்றமானது முறைப்பாட்டாளரின் முறைப்பாடானது நீதிமுறையாக அணுகப்படாமல் நிலுவையாக உள்ளமையானது நீதியின் பாற்பட்டதல்ல எனும் அடிப்படையில் குறித்த வழக்கை எதிர்வரும் 21ஆம் திகதி தவணையிடுவதாகவும் குறித்த தினத்தில் மன்றில் முன்னிலையாகுமாறு சட்டமா அதிபருக்கும் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்துக்கும் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கும் அறிவித்தல் அனுப்புமாறு கட்டளை பிறப்பித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழியில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை இராணுவத்திற்கு தெரியாமல் இடம்பெற்றிருக்க வாய்ப்பில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்த அவர்,
முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் 300, 400 அல்லது 500, 600 சொல்றார்கள். அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே 65 உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று வீரவன் சரத்வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறது எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது நான் நினைக்கிறேன் ஜனாதிபதிக்கு எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடிதம் அநேகமாக இன்று அல்லது நாளைக்கு அதனுடைய நிதி வழங்கல், வெளிநாட்டு நிபுணர்களோட ஆலோசனை பெறுதல், ஆய்வுகள் சம்பந்தமாக ஒரு கடிதத்தை நானும் பொதுச் செயலாளரும் அனுப்ப இருக்கின்றோம். வலியுறுத்தி அதன் ஆய்வு, அதனுடைய முழுமை பெறுதல், 96 இப்பொழுதையும் இணைத்து விசாரணை செய்தல் போன்ற விடயங்களை உள்ளடக்கி ஒரு கடிதங்கள் நாங்கள் இப்போ அனுப்ப.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதால் HIVயால் பாதிக்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாவிட்டால் பல லட்சம் பேர் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நோய்க்கு எதிரான போராட்டம் பல ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் HIV நிவாரண அவசர கால திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி நிறுத்தப்பட்டதால் ஐக்கிய நாடுகள் சபையின் பல திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. அதனால் வரும் 2029ஆம் ஆண்டுக்குள் 60 லட்சம் பேருக்கு HIV பாதிப்பு ஏற்படுவதோடு 40 லட்சம் பேர் HIVயால் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடையாத நாடுகளில் HIV பாதித்த மக்களுக்கு செய்யப்பட்டு வரும் பல்வேறு உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படுவதன் மூலம் பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நிலைமை சென்றுவிடும் என்கிறது புள்ளி விவரங்கள். இதனால் 2030ஆம் ஆண்டளவில் HIV என்பது பொதுமக்களுக்கு அபாயமான நோயாக மாறிவிடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 3 குழந்தைகளை ஆற்றில் வீசி கொடூரமாக கொன்ற தாய்க்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஔரையா மாவட்டத்தை சேர்ந்த குறித்த பெண்ணின் கணவர் இறந்த பின் அவருக்கு பிரிதொரு நபருடன் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. தங்களது காதலுக்கு குழந்தைகள் இடையூறாக இருப்பதாக எண்ணிய அந்த பெண் தனது காதலனுடன் சேர்ந்து அவர்களை கொல்ல திட்டமிட்டார். அதன்படி ஆற்று பகுதிக்கு 4 மகன்களையும் அழைத்து சென்று அவர்களுக்கு போதைப் பொருள் கொடுத்து தண்ணீரில் வீசியதாக கூறப்படுகிறது. மயங்கிய நிலையிலிருந்த ஒரு குழந்தையை மட்டும் மக்கள் மீட்டதுடன் மற்ற 3 குழந்தைகளும் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். கிராம மக்கள் அளித்த தகவலின்படி குழந்தைகளின் தாய் மற்றும் அவரின் காதலனையும் போலீசார் கைது செய்தனர். குறித்த சம்பவத்தின் வழக்கு விசாரணையின் போது உயிர் பிழைத்த மகன் தன் தாய்க்கு எதிராக வாக்குமூலம் வழங்கினார். இதையடுத்து 3 குழந்தைகளை தண்ணீருக்குள் மூழ்கடித்து கொன்ற தாய்க்கு மரண தண்டனையும் இந்திய மதிப்பில் 2.5 லட்சம் ரூபாய் அபராதமும் அவரது காதலனுக்கு ஆயுள் தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் அந்த தொகையில் 75% உயிர் பிழைத்த குழந்தைக்கு வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். ஜப்பானின் ஒசாகா கடல் பகுதியில் அமைந்துள்ள பொறியியல் அதிசயம் என கருதப்பட்ட கன்சாய் சர்வதேச விமான நிலையம் தற்போது நீரில் மூழ்கத் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கிழக்கு ஆசிய நாடான ஜப்பானின் ஒசாகா நகரின் செயற்கை தீவில் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை கடல் பரப்பின் மேல் மிதப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடலின் மேற்பரப்பில் மிதப்பதற்காக களிமண் பயன்படுத்தி இதன் அஸ்திவாரத்தை அமைத்தனர். இந்த கட்டமைப்பு நீண்ட காலம் தாக்குப்பிடிக்கும் என கருதப்பட்ட நிலையில் தற்போது கணிப்புக்கு முன்னதாகவே கடலுக்குள் மூழ்கத் தொடங்கியுள்ளது. செயற்கை தீவின் மேற்பரப்பு 13 அடியும் விமான நிலையம் 45 அடியும் மூழ்கியுள்ளன. இது விமான நிலையத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் புயலை தாங்கும் தன்மை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடல் மட்டம் உயர்வு மற்றும் இயற்கை காரணிகள், களிமண் அடித்தளத்தால் மிக பெரும் எடையை தாங்கி நிற்க முடியாத நிலை ஆகியவற்றால் விமான நிலையம் மூழ்கி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த விமான நிலையம் ஜப்பானின் பிராந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி வருகிறமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான இறக்குமதி வரியை 25% 50% உயர்த்தியதற்கு பதிலடியாக இந்தியா அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் மினி வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் விரைவில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் முழுமையான வர்த்தக ஒப்பந்தம் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் கையெழுத்தாகலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்தியாவின் பதிலடி நடவடிக்கையால் இந்திய மதிப்பில் சுமார் 65,000 கோடி ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க பொருட்கள் பாதிக்கப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியா உலக வர்த்தக அமைப்பிடம் குறித்த தீர்மானத்தை அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்தியாவின் இந்த முடிவானது உலக வர்த்தகத்தில் மாற்றத்தை உருவாக்கும் என சர்வதேச நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.